நெத்திலி மீன் குழம்பு. நம்ம இப்போ சுவையான நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கிராமத்து முறையில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கிராமத்து முறையில் நெத்திலி மீன் குழம்பு வைக்கலாம். ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காவை வந்து தேங்காய், வெங்காயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். அதை இந்த புளி தண்ணிக்குள்ளே ஊற்றிக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போடலாம். நாங்கள் நாலு ஸ்பூன் போடுவோம். போட்டுக்கலாம். நல்லா இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த மீன் குழம்புக்கு தேவையான மாங்காய், பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி பழம் இதையும் இதில் போட்டுடணும். போட்டுட்டு அடுப்பில் நல்லா வேக விடணும். நான் வந்து ஃபஸ்ட்டு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இந்த குழம்பு கூட்டி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே மண்பானையிலையோ குழம்பு வைக்கிற பாத்திரத்துலையோ வச்சு நல்லா கொதி விட்டு லாஸ்ட்டில் தாளிப்பாங்க. அதுதான் கிராமத்து சைடில். இப்போ வந்து நான் வந்து வெந்தய வாசனை பிடிக்கிறதுனால முதல்ல தாளித்து விட போகிறேன். வெந்தயம் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு. இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சதை அது உள்ளே ஊற்ற போகிறோம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம கழுவி வச்சு நெத்திலியை உள்ளே தூக்கி போட்டுக்கலாம். இப்போ நெத்திலியை நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை குழம்புல தூக்கி போட்டுக்கலாம். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உள்ளே போட்டுட்டு மூடி போட்டுடலாம். அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. மறுபடியும் ஃபுல்லாக தீயை சிம்மில் வச்சு விட்டுடலாம். சிறுக தீயில தான் செய்யணும். குழம்புல தன்னா தன்னால் நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு எடுத்துட்டு கரெக்டாக சிம்மில் மொத்தமாக ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச வச்சு பாருங்கள். கிராமத்தில் தாளிச்சே விட மாட்டாங்க. முதல்ல குழம்பு கூட்டி அப்படியே விட்டுட்டு இறக்கிடுவாங்க. வேணும்னா மட்டும் தாளிச்சுக்குவாங்க.